ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க காளான் கிரேவி செய்யலாம், காளான் சுக்கா செய்யலாம். சரிங்களா? கடாய் வச்சுக்கிட்டோம். 3 தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். காளான் ஒரு 2 பாக்கெட்டு, அப்புறம் தேவையான அளவுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், அப்புறமாட்டு பிரியாணி மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம். வெங்காயம் வதங்கட்டும் நல்லா. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பார்த்தா அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். பச்சை வாசனை போகட்டும் நல்லா.
நல்லா பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் இப்போ இந்த மசாலாலாம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மசாலாலாம் கொட்டிக்கலாம். மசாலா நல்லா வாசனை போகும். சிம்மில் வச்சோம்னா அப்போ தான் அந்த மசாலா போகும் வாசனை. இப்போ இந்த தக்காளி போட்டுக்கலாம், அரைச்ச தக்காளி. இப்போ சிம்மை ஏற்றி விட்டுக்கலாம். தக்காளி போட்டுருக்கு, அது சிம்மை ஏற்றினா தான் இப்போ மிக்சியை கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போட்டும். நல்லா பச்சை வாசனை போட்டும். நல்லா பச்சை வாசனை போட்டும். இதுக்குள்ளே மூடியை போட்டுக்கலாம். முதல்ல இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மூடி போகணும். நல்லா கிரேவி மாதிரி பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா அந்த பச்சை வாசனை போகட்டும். சுக்காவாக வரும். என்னப்பா? இப்போ இதை போட்டுக்கலாம், காளானை போட்டுக்கலாம்.
காளானை போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டலாம். தண்ணி விடும், அதனால் ஒரு மூடி போட்டுக்கலாம். தண்ணி விடும், கொஞ்சம் மூடி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வேகட்டும். இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இன்னும் தண்ணி இருக்குது. நல்லா வற்றணும், சுக்காவாக ஆகணும். சரிங்களா? அந்த தண்ணி நல்லா சுக்காவாக ஆகணும். நல்லா சுக்காகட்டும் தண்ணி நல்லா சுக்காகட்டும். அப்புறம் இப்போ ரெடி ஆயிடுச்சு, காளான் ரெடி ஆயிடுச்சு. காளான் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு.